Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான நாலு சென்ட் வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை, அதாவது திங்கள் நகரம்பாங்க. இந்த திங்கள் சந்தையிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு கரெக்டாக சொல்ல போயாச்சுன்னா உங்களுக்கு திங்கள் சந்தை நாலு முக்கு ரோடு ஜங்ஷன்லேருந்து கருங்கல் கருங்கல் போகிறதுக்கு ஒரு ரோடு இறங்குது. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல நீங்கள் வர டைமில் இடது சைடில் ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்தை தாண்டி நீங்கள் வர டைமில் ரைட் சைடில் வலது சைடில் ஒரு குளம் இருக்குது. இந்த குளம் முடிஞ்ச உடனே இந்த குளம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு கல் பதிச்ச பாதை வருது. இதில் ஒரு பத்து மீட்ரு பத்து மீட்டர் அங்கே நடந்து வந்தாச்சுன்னா அந்த கல் பதிச்ச பாதையில் உங்களுக்கு நாலு முக்கு ரோடு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க நாலு முக்கு ரோடு. இந்த நாலு முக்கு ரோட்லேருந்து இடதுக்கு பக்கம் நீங்கள் இப்போ வரீங்கன்னா மண் ரோடு. இந்த மண் ரோட்டில் நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டாவது ஃப்ளாட்டாட்டு இந்த மனை இருக்குது. அதான் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம மனை இருக்குது. அதே போல் மனை இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனை மனைக்கு அடுத்தால ஒரு வீடு, ஒரு வீடு தாண்டியாச்சுன்னா உங்களுக்கு மெயின் ரோடு. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே சுச்சுவேஷன் இருக்குது. எனி டைம் பஸ்ஸு திங்கள் சந்தை டு கருங்கல் எனி டைம் உங்களுக்கு பஸ் வசதி உள்ள ஒரு மெயினான ஒரு ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி இந்த நாலு சென்ட் கொண்டு வந்திருக்கோம். நாலு சென்ட் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு பூமியோட, அதாவது ரோடை விட கொஞ்சம் எலும்பு நம்ம தான் எலும்பி அவங்க சுற்றி வந்து உங்களுக்கு ஃபவுண்டேஷன் காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. ஸோ நல்ல எலும்புன மனை, உங்களுக்கு வீடு போட்டாலும் நல்ல ஒரு பார்வை உள்ள உள்ள மாதிரி தான் இந்த வீடு அமையும். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு சதுர பூமி, நல்ல ஒரு நாலு சென்டுனாலும் சதுர பூமி தான். ஸோ இதில் வந்து இந்த லேண்டு வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்லை. நீங்கள் கீழே உள்ள நம்பர், அதாவது கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணாலே போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோட நம்ம சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் அனுபவம் வாய்ந்த இன்ஜினியர்ஸ் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இல்லைன்னா நீங்கள் நம்ம ஆஃபீஸை தொடர்பு கொண்டு நம்ம ஆஃபீஸுக்கும் வரலாம். உங்களுக்கு அதாவது மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிளான்கள் அமைத்து சிறந்த முறையில் தரமாக உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். ஸோ இந்த லேண்டுக்கு இந்த லேண்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்சம் கேட்குறாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு, அதாவது பூமியை விட கொஞ்சம் எழுந்த கொஞ்சம் அவசரமான அழகான லேண்டு தான். சுற்றி முழு முழுவதுமே குடியிருப்பு தான். அதாவது நம்ம லேண்டுக்கு முன்னால் ஒரு மனை காலியாக இருக்கிறது தவிர பாக்கி ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடு தான். வரிசையாக ஃபுல்லாகவே வீடு தான். குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்ச ஒரு அழகான மனையை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக வீடு தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல எலும்பு நம்ம நம்ம மனை வந்துட்டு ரோட்டை விட கொஞ்சம் எலும்பி இருக்குது. ஸோ நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு பாருங்கள். திங்கள் நகரில் வந்து நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட வந்துட்டு லேண்டு கேட்டிருந்தீங்க வீடு வைக்கிறதுக்கு. ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பாருங்கள், நான் காணிக்கிற பாருங்கள், நம்ம லேண்ட்லேருந்து அடுத்த ஒரு மனை தாண்டியாச்சுன்னா உங்களுக்கு மெயின் ரோடு. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான நாலு சென்ட் வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் த தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், உங்களுக்கு பலவிதமான தேடுவோர்களுக்கு இது ரொம்ப பிரோஜனமாக அமையும். Okay friends, thank you.